அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு. கடுகு வெடிச்சிருச்சு. சீரகம்லாம் பொரிஞ்சு பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக ஆன உடனே பெருங்காயம் போட்டுடலாம். வெங்காயம், கருவேப்பிலை. இப்படியே தேவையான உப்பு போட்டால் சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். தேவையான மஞ்சள் பொடி, அந்த எண்ணெயிலேயே குழம்பு மிளகா பொடி தேவையான அளவு போட்டு வதக்கி புளித்தண்ணியை விட்டு கொதிக்க விட்டுட்டா குழம்பு ரெடி. வத்த குழம்பு ரெடி.